ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம சூப்பருங்க. நம்ம லட்சுமி பிரியா லைவில் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அசார் எடுத்திருந்தார். அசார் வந்ததுல இருந்தே நீங்கள் அரசியலில் நிற்கலாம், அரசியலில் நிற்கலான்னு லட்சுமி பிரியா கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போ சொல்கிறாங்க பாருங்கள், நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர் உள்ளே இருக்கிறாரு, வந்தால் சூப்பர் தானே. தளபதி விஜயை காட்டுறாங்க. செம்மையாக இருந்தது இந்த இடத்துல. அது மட்டும் இல்லை, நான் படத்தில் பெரிய பெரிய டைரக்டர், பெரிய ஹீரோ கூடலாம் நடிச்சிருக்கேன். அப்போல்லாம் நடிக்காத கிடைக்காத பேர் Mahanathi சீரியலில் தான் கிடச்சிது. அதுவும் விகா ஃபேன்ஸால் தான் சொல்லிட்டு ஃபேன்ஸு பெருமையாக சொல்கிறாங்க பாரு. உண்மையிலேயே இது நம்ம விகா ஃபேன்ஸுக்கெல்லாம் ஒரு பெருமை தான். மக்களுக்காகவும் சொல்கிறாங்க, மற்ற எல்லாரையுமே சொல்கிறாங்க. லட்சுமி பிரியா ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலேயே வந்து ஓப்பனாக சொல்ல முடியும்னா அது நம்ம எல்பியால் மட்டும்தான் சொல்ல முடியும். ஓப்பனாக பேச முடியும்னா அது நம்ம எல்பியால் மட்டும்தான். என் ஃப்ரெண்டை யாருன்னா தவறாக சொன்னாங்கன்னா நீ வாயை மூடிக்கிட்டு போன்னு சொல்லிட்டு நான் ஓப்பனாக சொல்லுவேன்னு சொல்கிறாங்க பாரு. உண்மையிலேயே இந்த இடத்துல நம்ம லட்சுமி பிரியா தட்டிட்டாங்க. ஒரு தலை இல்லை, 10 தலைக்கு சமம்னு சொல்லிட்டு அசார் சொல்கிறாரு. உண்மையிலேயே எங்கள் எல்பி 10 தலைக்கு சமம் தான். ஆனால் 10 தலைக்கு சமன்ற ஒரு எண்ணம் விகா ஃபேன்ஸுக்கு வந்ததுனால தான் அவங்களுக்கு ஃபேன்ஸு இவ்வளோ பெரிய பட்டாளம் கிடச்சிது. உண்மையிலேயே எங்கள் விகா விகா தான். அடுத்ததாக இந்த கிஃப்ட்டுலாம் வாங்கும் போது, அவார்டெலாம் வாங்கும் போது உண்மையிலேயே எங்கள் விகா ஃபேன்ஸுக்கெலாம் ரொம்ப பெருமையாக இருக்குது. உண்மையிலேயே உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அவங்க லைவில் வந்திருக்கும் போது நம்ம சுவாமியும் இங்கே வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்தது பார்க்கலாம். Bye bye.